வெளிநாட்டில் இந்தியர்களுக்கு எதிராக அவ்வளோ ரேசிசம் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம இந்தியாலேயே நிறைய ரேசிசம் நடந்துட்டு இருக்கு. திரிபுராவை சேர்ந்த இருபத்தி நாலே வயதான ஏஞ்சல் சக்மா அப்படின்ற பையன் உத்தரகண்ட்ல உள்ள டெஹ்ராடூன்ல இருக்கிற ஒரு காலேஜில் எம்பிஏ படிச்சுட்டு இருந்திருக்காப்ல. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த பையனும் அவனுடைய தம்பியும் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்திருக்கானுங்க. அப்போ அங்கே வந்து ஒரு குரூப் சரியான போதையில அவனுங்களை வம்பிழுத்துருக்கானுங்க. அதாவது அந்த ரெண்டு பசங்களும் நார்த் ஈஸ்ட் இந்தியன்ஸ் இல்லையா, இவனுங்களை பார்த்து நீ சைனீஸ், சிங்கி, மோமோ, நீ நேபாள்காரன் அப்படின்னு சொல்லி ஓட்டி இருந்திருக்கானுங்க. ஸோ இந்த பசங்களும் பார்த்தீங்கன்னா சைனீஸ்லாம் கிடையாது, நான் திரிபுராவை சேர்ந்தவன், I am Indian அப்படின்னு சொல்லியிருந்திருக்கான். இருந்தாலும் இந்த ரெண்டு பசங்களுக்கும் அவங்களுக்கும் கைகலப்பு ஏற்பட்டு அந்த குரூப்ல இருக்கிற ஒருத்தவன் ஏஞ்சல் சக்மாவுடைய கழுத்துலையும் சரி முதுகுலையும் சரி பயங்கரமா கத்தி வச்சு குத்திருக்கான். கத்தி குத்து காயங்களோட ஆஸ்பத்திரியில சேர்க்கப்பட்ட ஏஞ்சல் சக்மா பதினேழு நாள் ஆஸ்பத்திரியில இருந்துட்டு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி இறந்தும் போயிட்டான். சாகும்போது அவனுடைய கடைசி வார்த்தை பார்த்தீங்கன்னா I am Indian அப்படின்றதான். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா மொத்த நாட்டையுமே புரட்டி போட்டிருக்கு. ஏன்னா நார்த் ஈஸ்ட் இந்தியன்ஸை வந்து நிறைய மக்கள் வந்து இந்தியன்ஸா பார்க்கவே மாட்றாங்க, அவங்களுக்கு எதிராக ரேசிசம் ரொம்ப இருக்கு அப்படின்றாங்க. இந்தியா அப்படின்றது பார்த்தீங்கன்னா உண்மையிலே யூரோப் மாதிரி ஒரு பெரிய கான்டினென்ட்டா இருக்க வேண்டிய ஒரு இடம். இருந்தாலும் அதையும் தாண்டி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு மொழி, கலாச்சாரம் என்ன இருந்தாலுமே நம்ம எல்லாம் ஒன்றா இணைஞ்சு ஒரு நாடா இருக்கும். ஆனா இப்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்குள்ள வந்து சாப்பாடு, மொழி, கலரை வச்சு ரேசிசம் பண்ணிருக்கானுங்க. கீழே இருக்கிறவனுங்க மேல இருக்கிறவனை பார்த்து நீ மாட்டு மூத்திரம் குடிக்கிறவன்னு சொல்றானுங்க. மேல இருக்கிறவன் கீழே இருக்கிறவனை இட்லி சாம்பார்னு ஓட்டுறான். இந்த பக்கம் இருக்கிற பஞ்சாபியை பார்த்து நீ காலிஸ்தானி, லஸ்ஸின்னு சொல்லி அவனை ஓட்டுறானுங்க. அந்த பக்கம் இருக்கிற நார்த் இந்தியன்ஸை பார்த்து நீ சைனீஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. இப்பெல்லாம் டெல்லி, பஞ்சாப் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா பிகாரி அப்படின்றது வந்து ரொம்ப காமனாக போயிருச்சு. பீகார் ஸ்டேட் வந்து ரொம்ப புவரான ஸ்டேட்டுன்ற காரணத்தினால அந்த வார்த்தையை வந்து ஒரு தரக்குறைவாக யூஸ் பண்ணி எவனை பார்த்தாலும் பிகாரி பிகாரின்றது. கொஞ்சம் கருப்பா இருந்தாலுமே அவனை காலு காலா அப்படின்னு சொல்லி ஓட்டுறது. நம்மால் பார்த்தீங்கன்னா வடக்கன் பான்பராக் வாயன்னு சொல்லுவான். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எவனுமே இங்கே ஒற்றுமையாலாம் இல்லை, சும்மா ஏதோ ஒரு கடமைக்கு ஒன்றா இருக்காங்க. ஸோ ஊருக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாத இந்த காரணத்தினால தான் வெளிநாட்டுக்காரனுக்கு ஈஸி டார்கெட்டாக நம்ம ஆயிடுறோம். நம்மளை ஈஸியாக ட்ரோல் பண்ணுறான். அவங்ககிட்ட போய் ஏன்டா இப்படி இந்தியாவை ட்ரோல் பண்ணுறேன்னு கேட்டா, டே உங்க ஊர்லேயே கேஸ்ட் சிஸ்டம்லாம் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கலரை வச்சு ட்ரோல் பண்ணிருக்கீங்க, நாங்கள் அதை விடையா பண்ணிட்டோன்றானுங்க. இந்தியாவுக்கு எதிரான தீய சக்தி வெளியெல்லாம் இல்லை, உள்ளே தான் இருக்கு.